Hi all, it's Saturday. Saturday night dinner பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வெஜ் குருமா. வெஜ் குருமா சப்பாத்தி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி அதை செஞ்சிடலாமேன்னு செஞ்சாச்சு. வெஜ்ஜு குருமாக்கு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு குக்கரில் நறுக்கி போட்டு தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு போட்டு அரைச்சி வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வாணல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம வேக வச்ச காய்கறி, கொஞ்சம் காரம், தேவையான அளவு காரம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தா போதும். ஏன்னா நாலு பச்சை மிளகா போட்டு தேங்காயில் அரைச்சிருக்கோம். தேங்காய் அரைச்ச விழுதியும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி குருமா ரெடி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை சப்பாத்தி வேணாலும் சாப்பிடலாம். இது ஹோட்டல் ஸ்டைலெலாம் இல்லைங்க, என்னோடய ஸ்டைல் குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி குருமாவோட நைட் டின்னர் முடிச்சாச்சு சூப்பராக. Thanks for வாட்சிங். பாய்.